ஆற்றல் தரும் ஆண்டவரின் அருட்துணையோடு மாற்றம் காண்போம் அவனியில், புது மாற்றம் காண்போம் அவனியில்.
அனைவருக்கும் வணக்கம். மரியே வாழ்க. என்னுடைய பெயர் சைமன் ராபர்ட் ஹென்றி. நான் திருச்சி மறைமாவட்டம் பி உடையாப்பட்டி பங்கு சின்னாண்டிப்பட்டியிலிருந்து வந்திருக்கேன். இது என்னுடைய இரண்டாவது மகள் நிர்ஜா ஜெரால்டின். இவங்களுக்கு ஏப்ரல் மாதம் இருபத்தி ரெண்டாம் தேதி இருபத்தி ஐந்தாவது வருடம் அதிலிருந்து மூன்று நாட்களுக்கு முன்னாடி சரியான ஃபீவர் ஃபீவராக இருந்தது. டாக்டர்கிட்ட நாங்கள் கிளினிக் எல்லாம் டாக்டர்கிட்ட பார்த்தோம். அவங்க வேர்க்குரு கொப்பளம் மாதிரிலாம் இருக்குது அப்படின்னு வந்து சொன்னாங்க. அது கடைசியில் வந்து பார்த்தோன்னா ஃபீவர் குறையவே இல்லை. கரூரில் ஒரு தனியார் ஆஸ்பத்திரியில் கொண்டு போய் பார்த்தோம். அவங்க இது ஒரு டிசீஸினுடைய நேமு சொல்லிவிட்டு அது மாதிரி நல்லா கரெக்டாக செக் பண்ணணும் அப்படின்றத சொன்னாங்க. பட் அவங்க கொஞ்சம் டைம் டிலே பண்ணுறதை பார்த்தோன்னே எனக்கு ஜிஹெச்சுக்கு போயிடலாம் அப்படின்ற ஒரு எண்ணம் வந்துச்சு. ஜிஹெச்சுக்கு போனோம். ஜிஹெச்சுக்கு போனோடனே அவங்க கவாசகி அப்படின்ற இதயத்தை பாதிக்கக்கூடிய ஒரு ஃபீவரோட பேர் வந்து சொன்னாங்க. அதுக்கு இங்கே வந்து மெடிசின் கிடையாது, நம்ம ஜிஹெச்சுக்கு கொண்டு போயிட்டோம்னாக்க அங்கே மதுரை ஜிஹெச்சில் வந்து ஈஸியாக நமக்கு ட்ரீட்மெண்ட்டு மெடிசின் எல்லாமே ஈஸியாக கிடைக்கும்னு சொன்னாங்க. அதனால் உடனே அங்கே போனோம். அங்கே போனோடனே போகிற வழியிலே பா பாப்பாவுக்கு வந்து பார்த்தோம்னாக்கா ஃபீவர் அதிகமாகிடுச்சு. ரொம்ப சீரியஸான கண்டிஷனுக்கு போயிட்டாங்க. அப்போதைக்கு உடனே ஃபாதருக்கு வந்து அப்பா மூலமாக ஃபாதருக்கு ஃபோன் பண்ணி ஃபாதர் அருட்தந்தை ஜேம்ஸ் அவங்களுக்கு, வையம்பட்டி பங்குத்தந்தை அவர்களுக்கு ஃபோன் பண்ணி இது மாதிரி பாப்பாவுக்காக prayer பண்ண சொல்லி சொன்னோம். அவங்க உடனே வந்துட்டு prayer பண்ணியிருக்கிறாங்க. பாப்பாவுக்கு இங்கேருந்து மதுரை கொண்டு போனோடனே அவங்க செக் பண்ணி பார்த்துட்டு இது கவாசகியா இல்லை, ஸ்கேர்லெட்டாக கன்வெர்ட் ஆயிடுச்சு, அதனால் நீங்கள் பயப்பட தேவையில்லை அப்படின்ற அப்பவே சொன்னாங்க. ஆனாலும் ஒன் மந்த்து நீங்கள் ட்ரீட்மெண்ட்டில் இருக்கணும், இங்கேயே இருக்கணும் அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் எங்களுக்கு ஃபாதருடைய ப்ரேயர்னால ஒன் மந்த்து எங்களுக்கு டைம் எடுத்துக்கவே இல்லை. கரெக்டாக இருபத்தி நாலாம் தேதி வந்து ஜிஹெச்சுக்கு போனோம். அங்கே மதுரை ஜிஹெச்சுக்கு இருபத்தி ஒன்பதாம் தேதி நாங்கள் வீட்டுக்கு வந்துட்டோம். அதுக்கப்புறம் இங்கே வந்ததுக்கப்புறம் ரீசெக்கப்புக்காக கரூர்லேயே காமிச்சுக்க சொன்னாங்க. கரூரில் போய் பார்த்தோம். பாப்பாவுக்கு எந்த ஒரு தொந்தரவுமே இல்லை, எல்லாமே இப்போ க்யூர் ஆகிடுச்சு. பிளட் டெஸ்ட் எல்லாமே எடுத்து பார்த்துட்டு எல்லாமே க்யூர் ஆகிடுச்சு அப்படின்ற சொன்னாங்க. அதுக்கப்புறமேட்டுக்கு இன்னமும் பாப்பாவுக்கு அந்த ஃபீவர் இது மாதிரி எதுவுமே இன்னும் வரவே இல்லை. ரொம்ப நல்லா இருக்காங்க. அருட்தந்தை ஜேம்ஸ் அவர்களுடைய ப்ரேயர்னாலும் அன்னை மரியாளினுடைய அருளினாலும் எனது குழந்தைக்கு நல்ல உடல் சுகம் கிடைத்திருக்கு. மரியே வாழ்க.
நன்றி நன்றி நலமெல்லாம் நல்கும் நற்கருணை நாதராம் இயேசுவுக்கு நன்றி.